ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இந்த கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த கடகராசிக்காரங்களோட குணம் எப்படி இருக்கணும், இந்த கடகராசிக்கு யார் ராசி அதிபதியாக இருக்கிறாங்க, அவரோட சிறப்பு பலன்கள் என்ன அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நண்டு தாங்க இவங்களுடைய சின்னமாக வச்சிருக்கிறாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இவங்களோட பேச்சு வந்து ரொம்பவே கடினமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்பவே உணர்ச்சிகரமானவங்களாகவும் கற்பனை சிந்தனை நிறைந்தவங்களாகவும் எப்பயுமே இருப்பாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரப்ப இவங்க தாங்க முதலாளாக போய் நின்று உதவி செய்வாங்க. எந்த ஒரு பிரச்சனைக்குமே முடிவெடுக்கிறப்ப அதை எப்படியாவது சரி செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைச்சு தாங்க அதுக்கான தீர்ப்பை வந்து கொடுக்கறதுக்கு நிறையவே பாடுபடுவாங்க. அதில் இருக்கக்கூடிய சரி தப்ப ரெண்டையுமே பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க முடிவெடுப்பாங்க. இந்த கடகராசிக்காரங்க சின்ன குழந்தைங்களா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே சுட்டித்தனமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரங்களின் அமைதியான பொறுமையான குணத்தை நீங்க சுலபமா எடை போட்டுறாதீங்க. அவங்க ரொம்பவே உஷாரானவங்க. அதனால ஏதாவது ஒரு பிரச்சனையில அவங்கள சிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சா உங்களையே சிக்க வச்சுட்டு போயிடுவாங்க. பொதுநல மாணவங்க தாங்க பல பேரா இந்த கடகராசிக்காரங்க இருக்கிறாங்க. இந்த உலகத்தையே ஆட்சி செஞ்ச பலருமே இந்த கடகராசிக்காரங்க தான். எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசி அதிபதியான சந்திரன் தாங்க. இந்த சந்திர பகவானே மாத்ரு காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல வந்து சொல்லப்படுதுங்க. சூரியனை தந்தை அப்படின்னும் சந்திரனை வந்து தாயார் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த கடகராசி ஜலராசி அப்படிங்கிறதுனால ஆறு, கடல், ஏரி இது மாதிரி நீர்நிலையில விளையிற பொருட்களை வச்சு தாங்க லாபமாக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு தண்ணியில விளையாடுறது ரொம்பவே பிடிக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒரு பொருளோ இல்லை விஷயமோ கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டா போதுங்க, அது எப்படியாவது அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படி இவங்களுக்கு விரும்பக்கூடிய பொருள் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உச்சபட்சமான கோபம் அப்படிங்கிறது வருங்க. சொல்லப்போனால் கொஞ்சம் இவங்க செல்ஃபிஷானவங்க அப்படின்னே சொல்லலாங்க. இவங்களோட பொருளை மற்றவங்களுக்கு தரமாட்டாங்க. ஆனால் இது மாதிரியான குணம் இருந்தாலுமே கூட இவங்க மற்றவங்களோட சந்தோஷத்தை கெடுக்கவே மாட்டாங்க எந்த நேரத்துலையுமே. இந்த கடகராசிக்காரங்க அசாதாரணமான புத்தி கொண்டவங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சீக்கிரமா புரிஞ்சுக்குவாங்க. அதுவும் ஸ்டூடெண்டா இருக்கக்கூடிய பட்சத்துல பாத்தீங்கன்னா அதிகமா இவங்க அக்கறை காட்டி படிக்கவே மாட்டாங்க. இருந்தாலும் டீச்சர்ஸ் நடத்துறதை வச்சு புரிஞ்சு எக்ஸாம்ல வந்து நல்ல ஒரு மார்க் எடுக்கக்கூடிய அளவுக்கு எழுதுவாங்க. இவங்க கூட பிறந்தவங்க கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து செஞ்சுக்கிட்டே தாங்க இருப்பாங்க. இப்படி இருந்தாலும் கூட பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க வந்து மேக்சிமம் அப்பா பிள்ளைங்களா தாங்க இருப்பாங்க. யாருடைய பேச்சு கேட்கல அப்படின்னாலும் அப்பா பேச்சை வந்து தட்டவே மாட்டாங்க. ஒரு சில கடகராசிக்காரங்க லேசினஸா இருந்தாலுமே கூட விளையாட்டுல ரொம்பவே ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. பலவிதமான விளையாட்டுகளை வந்து விளையாடியே ஆகணும் அப்படின்னு ஆர்வம் காட்டக்கூடியவங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இவங்க பேச்சு திறமை அதிகமா கொண்டவங்க. வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பழமொழிக்கு இவங்க தாங்க பெஸ்ட்டு எக்ஸாம்பிளே. பத்து பேர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பேசுறதுக்கு மற்றவங்க தயங்குவாங்க. ஆனால் இவங்க தாங்க முதல்ல போய் துணிச்சலாக பேசுவாங்க.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் துணிச்சலும் தைரியம் கொண்டு ஃபர்ஸ்ட்டாக போய் நிற்கக்கூடியவங்க இவங்க தாங்க. இந்த கடகராசிக்காரங்க வந்து சந்திரனை ராசி அதிபதியை கொண்டதுனால பார்த்தீங்கன்னா இவங்களோட முகம் வந்து ரொம்பவே பிரகாசமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நூறு பேர் மத்தியில் போய் நின்னா கூட இவங்களை வந்து தனியாக கண்டுபிடிச்சிடலாம் நாம. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சந்திர பகவானை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. சந்திரனை வந்து மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தாங்க உடலுக்கும் மனதுக்கும் காரணக்காரகனாக இருக்கிறாரு. ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ஒரு ஜாதகருக்கு சந்திர பலமே மூலபலம் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குதுங்க. ஜென்ம லக்கணத்தை கொண்டு பலன்கள் சொல்றப்ப கூட பார்த்தீங்கன்னா இந்த சந்திர லக்கணத்தையும் பார்த்து முடிவு செய்ய வேணும் அப்படிங்கிற ஒரு விதியே இருக்குதுங்க. ஒருத்தரோட மனக்கவலை, குழப்பம், தடுமாற்றம், சுறுசுறுப்பு, மந்த நிலை இது எல்லாத்துக்குமே காரணமே இந்த சந்திர பகவான் தாங்க. ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து சந்திரனோட பலம் வந்து குறையிறப்ப தான் அவருக்கு சந்திர தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அதே மாதிரி சந்தோஷம், ஆரோக்கியம், புத்தி கூர்மை இதுக்கும் கண்டிப்பா வந்து இந்த சந்திர பகவான் அருள் அப்படிங்கிறது வேணுங்க. இவர் வந்து நவகிரகங்களில் ஒருத்தராகவும் சந்திர தேவனாகவும் நினைத்து தாங்க நாம வழிபாடு செய்கிறோம். சந்திர பகவானுக்கு சோமன் என்ற பெயருமே இருக்குதுங்க. சந்திரனுக்கு உரிய கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை தாங்க. இதை வந்து சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறையாய் தேய்ந்து வளரக்கூடிய சந்திரனை சிவபெருமான் தனது முடியில சூட்டியபடி காட்சியளிக்கிறாருங்க. மனிதர்களின் மனம் மற்றும் ஐந்து விதமான உணர்வுகளுக்கும் தொடர்புடையவர் தாங்க இந்த சந்திர பகவான். அதனாலேயே சந்திரனுக்கு மனோகாரகன் அப்படிங்கிற பெயருமே இருக்குதுங்க. ஒருத்தரோட உணர்ச்சி, மனநிலை, தாய் உறவுக்குரிய கிரகமா தாங்க இந்த சந்திரன் வந்து சொல்லப்படுது. அமாவாசை, பௌர்ணமி இந்த திதிகளை கூட சந்திர பகவானை அடிப்படையாக வச்சு தாங்க கணக்கிடப்படுது. சந்திர பகவான் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையுமே திருமணம் செய்தவருங்க. பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சந்திர வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சந்திர பகவான் சந்நிதிக்கு போய் வெண்ணிற வஸ்திரம் சாத்தி வெண்ணிற மலர்களால் அர்ச்சனை செஞ்சு அணிவித்து பாயாசம், வெண்பொங்கல் இது மாதிரியான உணவு வந்து பக்தர்களுக்கு நம்ம தானமாக கொடுக்கலாங்க. இப்படி செய்யறது மூலியமா பார்த்தீங்கன்னா நம்முடைய மனோதிடத்தை வந்து இவர் அதிகரிக்க செய்வார். சந்திர பகவானுக்கு திங்கள் அப்படிங்கிற பெயருமே இருக்குதுங்க. மனோகாரகனான சந்திரனுக்கு தனி கோவிலே அமைஞ்சிருக்குது. அதாவது தஞ்சாவூர்ல திருவையாருக்கு பக்கத்துல திங்களூர் அப்படிங்கிற திருத்தலம் வந்து அமைந்திருக்குதுங்க. இது வந்து நவகிரகங்களில் ஒரு தலமா இருக்கு. இப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள நடக்க போகுது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. மார்ச் மாசத்துல நான்காவது வாரமான கடைசியான இப்ப பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கறப்ப சூரியன் வந்து மீன ராசியில இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவான் வந்து வக்கரகதியில மிதுன ராசியில வந்து சஞ்சரிக்கிறாரு. இருபத்தி நாலாம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாருங்க. புதன் பகவான் மீன ராசியில இருக்கிறாரு. இதை தொடர்ந்து பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா வக்கரகதி அடைகிறாரு. ரிஷபத்துல குரு சஞ்சாரம் செய்கிறாருங்க. சுக்கிர பகவான் மீன ராசியில இருக்கிறாரு. ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா அவருமே வக்கரகதி அடைகிறாருங்க. சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறாரு. மீனத்துல வந்து ராகு பகவானும் கன்னியில வந்து கேது பகவானும் இருக்கிறாருங்க. அப்ப இந்த டைம்ல வந்து எந்த ஒரு கிரக மாற்றங்களுமே இல்லாம தாங்க இருக்குது. வளர்ச்சிகளை சீரா அள்ளித்தரக்கூடிய சந்திர பகவானை ராசி அதிபதியை கொண்டவங்க தாங்க இந்த கடகராசிக்காரங்க. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் மூலமா உங்களுக்கு கல்வி செலவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. அதாவது பிள்ளைங்களுக்கு மேல் படிப்பு படிக்கிறது, இல்லைன்னா வேற ஸ்கூல் ஏதாவது சேர்க்கறது, இது மாதிரி நிறைய கல்வி அப்படிங்கிறதுக்கான செலவுகள் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்குங்க. பிள்ளைங்க வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதுக்கான முயற்சியெல்லாம் நீங்கள் எடுக்கலாங்க. அது எல்லாமே இந்த டைமில் வந்து சக்ஸஸ் ஆகும். கொப்பளிக்கக்கூடிய கோபத்தில் தேவையில்லாத விரோதம் அப்படிங்கிறது உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வருமானத்தை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இருக்காதுங்க. அந்த டைமில் சந்திரனோட நகர்வு வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால் இந்த டைமில் வந்து வருமானம் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக தாங்க இருக்குது. வருமானம் நல்லா இருக்கிறது மூலிமா பார்த்தீங்கன்னா நீங்கள் பணத்தை ஏதாவது சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபடலாங்க. முக்கியமாக இந்த டைமில் நீங்கள் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி கூட வைக்கலாங்க. அதாவது வீடு, தொழில், லேண்டு புதுசாக வாங்குறது, இது மாதிரி இல்லை ஷேர் மார்க்கெட்டில் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாங்க. இது எல்லாமே உங்களுக்கு லாபத்தை வந்து கொடுக்கும். அப்போ இந்த டைமில் வந்து தேவையில்லாத செலவுகளை நீங்கள் குறைச்சிக்கிட்டு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான முயற்சியை வந்து எடுக்கலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபமே கிடைக்க போகுதுங்க. ப்ராஃபிட் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது மூலியமா இது நாள் வரைக்கும் நீங்கள் தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு எடுத்த முயற்சியெல்லாம் தடைப்பட்டுட்டு இருந்தது அப்படின்னா இப்போ அதெல்லாமே செய்யலாங்க. தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யறது, இல்லை புதுசாக ஆரம்பிக்கிறது, இடம் வந்து புதுசாக மாற்றுறது, இதெல்லாமே செய்யலாங்க. எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் அமையும். புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லை ஏற்கனவே சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே இந்த டைமில் வந்து ரொம்பவே சூப்பரான டைம் தாங்க. மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலம் தாங்க இது. இது கூடவே பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்பவே பிரிஸ்காக நீங்கள் செயல்படுவீங்க. இது நாள் வரைக்கும் வந்து நீங்கள் ரொம்பவே லேசியாக கூட இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, வேலையை வந்து உங்களுக்கு கொடுத்த வேலையை வந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிக்காத முடியாத சூழ்நிலையாக உருவாகியிருக்கும். ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த குறிப்பிட்ட பீரியடில் நீங்கள் சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிறது மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சிக்கான பலனே கிடைக்க போகுதுங்க. அதாவது வேலையில் வந்து ஒரு இடமாற்றம் இல்லைன்னா பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். புதுசாக வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. அதனால மனசு வந்து இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அறுத்துட்டு இருந்த கவலை எல்லாமே நீங்க போகுது. பொதுவாகவே இந்த கடகராசிக்காரங்க வந்து ஆன்மீகவாதியா இருப்பாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல கோயில் குளம் அப்படின்னு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க அந்த டைம். அதனால நல்ல ஒரு பலன்களும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழப்பமான சூழ்நிலையில உருவாகுங்க. இது நாள் வரைக்குமே உங்க குடும்பத்துல சின்ன சின்னதா பிரச்சனை, சண்டை சச்சரவு எல்லாமே வந்திருக்கும். இந்த மார்ச் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்துல இருக்கிற சண்டை சச்சரவு எல்லாமே நீங்கி உங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யம் உருவாகுங்க. அதனால குடும்பத்துல வந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகுங்க. இன்னும் சொல்லப்போனா புதன் பகவான் ஒண்ணுதான் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால இந்த டைம்ல வந்து உங்க குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உருவாக்கிறதுனால குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்குதுங்க. குரு பகவான் வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. அதனால திருமணம் ஆகலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த டைம்ல வந்து திருமணமாக போகுதுங்க. அதுக்கான விடிவு காலம் தான் பிறந்திருக்கு இப்போ. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் நீங்கள் எடுக்கலாம். வெளி வட்டாரத்தில் வந்து செல்வாக்கு உங்களுக்கு அதிகமாகுங்க. அதனால் இந்த டைமில் வந்து உங்களுக்கு குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமணம், குழந்தை இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக தான் அமைஞ்சிருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதிய சாதனை படைக்கிறதுக்கான நேரம் தாங்க இது.
ஏன்னா சுக்கிரன் பகவான் வந்து ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இல்லை புதிய வீட்டையே நீங்கள் ஆல்ட்ரேட் பண்ணுறது, புதுசாக கட்டின வீட்டையே நீங்கள் வாங்குறதுக்கான யோகம் கூட அமைஞ்சிருக்குதுங்க. இது கூடவே நகைகளும் வாங்கலாம். சனி பகவான் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. பெண்கள் விஷயத்துல வந்து நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால பொருட்களுக்கு எந்த ஒரு சேதமும் வராமல் நீங்கள் தாங்க பார்த்துக்கணும். ராகு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. ஆடம்பர செலவுகள்ல அதிகமான நாட்டம் வந்து உங்களுக்கு அதிகமாகுங்க. இருந்தாலும் இந்த செலவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் குறைச்சிக்கிட்டா மட்டும்தாங்க பணத்தை வந்து உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான பயணமெல்லாம் உங்களுக்கு உருவாக போகுது. இதுக்கான வாய்ப்பெல்லாம் தானாகவே தேடி வருங்க. கேது பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா சகோதரர் வகையில் நல்ல ஒரு மருத்துவ செலவெல்லாம் உங்களுக்கு உருவாக போகுதுங்க. அதனால இது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தோட சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதிங்க. அதனால இந்த டைம்ல வந்து நீங்க கொஞ்சம் விவேகமாக நடந்துக்கணும். புத்திசாலித்தனமாக இருங்க, நிதானமாக இருந்துக்கோங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள இந்த கடகராசிக்காரங்களுக்கு அமைப்போகுது. பரிகாரமா அம்பாள் வழிபாடு செய்யுங்க. அதுவும் உங்களோட குலதெய்வம் வந்து அம்பாளா இருக்கிற பட்சத்தில் குலதெய்வ வழிபாடு இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இது மாதிரி யாரெல்லாம் குலதெய்வ வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்க. கூடவே உங்களுடைய குலதெய்வத்தை பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிட்டு உங்களோட குலதெய்வம் பேர் என்ன அப்படின்னு மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.